என்னங்க இது வாங்குன கடனை கேட்டா கொலுச கையில குடுக்குறீங்க எங்கிட்ட காசு பண்ண ஒண்ணு இல்லடா வீட்டுல எல்லாம் தேடி பாத்துட்டேன் பெட்டி படிக்க எல்லாம் கையில அடைச்சது ஒன்னுதான் ஒண்ணு அடமான வச்சுக்கோ இல்லைன்னா கொண்டு வித்துக்கோ சரி குடுக்கறத ஒரு ஜதைய கொடுத்தா வாங்கின கடனை இல்ல இதுக்காக போய் நான் நாலு வீட்டில திட்டிட்டு வர்றேன் கோலடே குடுக்கறப்பல குடுத்துட்டு பின்னாடியே போலீஸ் அனுப்பிச்சாதிங்க அப்ப வரட்டுமா டேய் குருவா நில் ராடி கொஞ்சம் இந்த குலுசு குடு எதுக்கு குர்ரா சொல்றேன் ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே நான் ஏத்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு சுங்கையிலே கொடுக்கிறேன் அப்புறம் நீ போலாம் அட விஷயத்தை சொல்லுங்க அட அந்த வீட்டுல அந்த பொண்ணு தனியா இருக்கா இந்த கொலுசை கொண்டு போய் அந்த பொண்ணு கையில கொடுத்து இது உங்களுதா பார்த்து சொல்லுங்க அண்ணா என்னோட இல்லையாம்பா சரி வீதியில கிடந்துங்க அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வந்து உங்க இல்லையே கொடுத்துறேன் சும்மா இருக்கிற பொண்ணுகிட்ட இந்த கொலுசை கொண்டு கொடுக்கணும் அப்புறம் போலீஸ் அது இதுன்னு ஒண்ணுமே புரியலையே அட பைத்தியகார அந்த பொண்ணு இது என்னோட இல்லையான்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப அடுத்தவங்க பொருளுங்க இதன் கையில வேணா நான் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துறேன் சொன்னதும் என் மேல ஒரு உயர்வான அபிப்பிராயம் வருது லவ் பண்ணுறது ஒரு டேட்டிக்ஸ் வருட்டுமா வாங்க

நீ பாக்ஸிங் கத்துக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஆறு மாசம் தேக பயிற்சியிலேயே இருக்கணும் புரியுதா சார் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார் நான் தினம் காலையில் ஆறு மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்தேன் சார் எந்த மாதிரியான தேக பயிற்சி வந்தாலும் பரவாயில்ல சார் நான் முகம் சொல்லிக்காம செய்வேன் சார் வெரி குட் வெரி குட் அப்போ நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற கட்டாயம் வந்துடுற சார் அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார்

என்னங்க சாரி சார் நீங்க காலையில கொடுத்த கொலுசு இல்ல அது எங்களுக்கு நினைச்சு எடுத்துட்டேன் மம்மி வந்த பிறகுதான் எங்களுக்கு பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது தெரியாம எடுத்ததுக்கு பரவாயில்ல விடுங்க அதனால என்ன ரெண்டு ஒரே மாதிரி இருந்திருக்கும் நீங்க அடையாளம் தெரியாம இருப்பீங்க இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு சரி அதை கொடுங்க

ரக ரகு தா தா ரஹ ஹ ரஹ இங்க இருந்து இங்க இருந்து சொல்லணும் ஹ ஹ ஹ ஹ ஹ சொல்லு ஹ ஹ ரஹ ரக ரக चल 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 चल

எங்க பாப்பி மூணு நாளா ஒண்ணுமே சாப்பிடல எது கொடுத்தாலும் வாமிட் பண்ணுது ஏங்க டாக்டர் கிட்ட அது போனீங்களா பண்ணீங்களா என்னத்தப்பா டாக்டர் கிட்ட போறது அங்க போனா நிறைய மாத்திரை எது கொடுப்பாரு இல்லன்னா ஊசி போடுவாரு எனக்கு என்னமோ சீர்கட்டி இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படிமா அதுக்கு என்ன வைத்தியமா அது பண்ணி பார்க்கலாம்ல சீர்தட்டுக்கு என்ன வைத்தியம்னு நான் என்ன எங்க அம்மா போய் கேட்டு விட்டுங்களா உங்க அம்மா கிட்ட என்னத்தப்பா போய் கேக்குறது என்ன வைத்தியம்னு எனக்கு தெரியும் சீர்தட்டை குணப்படுத்தணும்னா ஒரு கழுத வேணும்பா அறியார் வை கொண்டு வரது கழுதியா கழுவி வச்சு என்னங்க பண்றது கழுத காதை கீறி 4-5 சுத்து ரத்த எடுத்துக்கணும் பா 2-3 சுத்து நெத்தியில தேயக்கணும் ஒரு சுத்து பாலை விட்டு கலந்து குடிக்கணும் கழுத முகம் நல்லா கெட்டியா பிடிச்சுக்கணும் பா தப்பனப்படணும் அந்த காத்துல புள்ள படணும் சீர்திட்டக்கு இதான் நல்ல வைத்தியோ பழனி சார் உங்களை கேஞ்சி கேக்குறேன் எப்படியாவது ஒரு கழுதிய பிடிச்சிட்டு வாங்க சார் ப்ளீஸ் சார்

அந்த குழந்தை உடம்பு சரியில்லாம் படுத்துக்கிறத பாக்குறதுக்கு பரிதாம இருக்கு ரெண்டு சுற்று ரத்தத்துல கழுத உயிரா போயிட போகுது உடனே கொடுத்து கொடுத்தா பிளீஸ் இங்க பாருங்க பழனிசாமி உங்களுக்கு அந்த பொண்ணு மேல லவ்வா இருக்கலாம் அதனால அந்த குழந்தை பெருசா இருக்கலாம் எனக்கு தான் பெருசு அந்த இடத்துல வைத்தியம் பார்க்கறதுக்கு என்ன செலவாக அதை நான் கொடுத்துறேன்டா எவ்வளவு தருவீங்க ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குறேன் எதுக்கு கடலை பொறி வாங்கி சாப்பிடுறதுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தா கழுதை மேல கைவிங்க இல்ல எழுத்த காலி விட்டு போய்கிட்டே இருங்க இருபத்தஞ்சு ரூபாயா

வேலை வெட்டி இல்லாம சுத்தரையும் சாப்பாடு போட்டா இப்படி புடிச்சிட்டு கலைஞ குடிச்சிட்டு தெரியுது பேசிக்கிறேன் ஐயோ தலையெழுத்து இப்படி ஒரு பிள்ளை வந்து வாசி இருக்கு

பொண்ணு பண்டித் என்ன லவ் பண்ணாம போயிட்டா சத்தியமா சொல்றேன் நீ சொலவா பேத்தி மேல இருக்கிற வாங்கிக்கிறேன் நாளைக்கு உன் பேத்தி மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா உன்னா நீங்க எவ்வளவு வேணாலும் என்ன திட்டுங்க எப்படி வேணாலும் எனக்கு வேலை கொடுங்க அத பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா உங்க பொண்ணை மட்டும் எனக்கு நீங்க கட்டி கொடுத்துருங்க நீங்களே எனக்கு அத்தையா வரணும் இதுதான் என் லட்சியம் அத்தை